26 பால்கரை கிராமத்தில் கோவில், அம்மன் கோவில். அங்கே இருக்கக்கூடிய நண்பர்கள்லாம் ஒன்றா வந்து அதை செய்த போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அங்கே மகாக்கனி, மகாலிங்க மரம், அதே மாதிரி கருங்காலி மரம், வில்வ மரம், ரொம்ப மாமரம் இதெல்லாம் நடவு செஞ்சோம் ஆலயத்தில். ரொம்ப சிறப்பாக இருந்தது, மகிழ்ச்சியாக இருந்தது. அது மட்டும் இல்லை, பால்கரை கிராமத்தில் உள்ள அந்த பள்ளியில் அந்த குழந்தைகளுக்கு இருக்கக்கூடிய ஆர்வம் மரக்கன்று நடுறதுல அவ்வளவு ஆசைகள் இருந்தது. அப்போ பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர், ஆசிரியர் பெருமக்கள் குழந்தைகளோடு அங்கு மரக்கன்றுகளை நடவு செஞ்சோம். ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இன்னும் அவங்க கேட்டிருக்காங்க, அரச மரங்கள், ஆலமரங்கள்லாம் நாளைய தினமும் நட போறோம். நாளைக்கு மறுநாள் அங்கு மரக்கன்றுகள் நடவு செஞ்சிருக்கோம். நடவு செஞ்சு முடிச்ச உடனே அந்த குழந்தைகள்ட்ட இருந்த சந்தோஷத்தை பார்க்கும்போது, பள்ளி குழந்தைகள் வந்து நம்ம சொல்லுவாங்க, குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்று. உண்மையிலேயே அவங்க வந்து கள்ளங்கவடம் இல்லாதவங்க. குதிச்சு ஓடி வந்து அந்த கன்றுகளை தூக்கி வைக்கும்போது அவ்வளவு சந்தோஷமாக இருந்தது. அந்த மரக்கன்றுகளை நடவு முடிச்ச உடனே அந்த குழந்தைகளுக்கெல்லாம் இனிப்பு கொடுப்பாங்க. அந்த ஆசிரியர் பெருமக்கள் ரொம்ப ஆதரவு கொடுத்தாங்க. அப்ப அந்த ஊர்ல நடக்கக்கூடிய மரக்கன்றுகள் எல்லாம் நம்ம வள்ளி ஜோதிடத்தின் மூலமாக மட்டுமல்ல, அங்கே இருக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாகவும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். சிறப்பாக இருக்கிறது, மகிழ்ச்சியாக இருக்கிறது, சந்தோஷமாக இருக்கிறது. மரம் நடவு செய்தால் மழை பெய்யுங்கிறோம். மரம்தான், மரமும் கடவுளும் தெய்வமும் ஒண்ணுங்கிறோம். ஆக்சிஜன்ல இருந்து அத்தனை விஷயத்தையும் மரம் நமக்கு தருது. அப்போ காட்டுக்கருவேல மரங்களா இருக்கு, அதுல இந்த மாதிரி மரங்கள் வளர்கிற போது மகிழ்ச்சியாக இருக்கும், அந்த ஊர் குளிர்ச்சியாக இருக்கும். நிச்சயமாக தொடர்ந்து அடுத்தடுத்து பள்ளிக்கூடங்களிலும் ஆலயங்களிலும் ஏன் பசுமையாக்க வேண்டிய இடங்கள் எல்லாமே மரங்கள் நடுவதற்கு தயாராக இருக்கிறோம். தொடரும் நமது பணி. எல்லோரும் மரம் நடுங்கள், மழை பெறுங்கள். ஏன்னா சுகாதாரம் நமக்கு ரொம்ப முக்கியம். தமிழ்நாட்டில் மாசு கட்டுப்பாட்டில் ராமநாதபுரம் நம்பர் 1ல இருக்கு. அப்போ நம்ம எல்லாரும் சேர்ந்து மரக்கன்று நடணும். நம்ம மாநிலம் மட்டுமல்ல, நம்ம மாவட்டம் மட்டுமல்ல, தமிழகம் முழுவதும் நடணும். அதற்கு எங்களோடு கைகோருங்கள், நீங்களும் எங்களோடு வாருங்கள். நிச்சயமாக பசுமையாக நடவு செய்து நம்முடைய தமிழகத்தை பசுமை தமிழகமாக்குவோம். அதுபோல இந்தியாவையும் பசுமையாக ஆக்குவோம். இதற்கான வேலைகள் நம்ம தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கோம். இதற்காக மரக்கன்றுகளை நமக்கு ஃபாரஸ்ட் நிர்வாகமும் கொடுத்து உதவுறாங்க, வெளியிலையும் நம்ம வாங்குறோம். இருந்தாலும் அந்த ஃபாரஸ்ட் நிர்வாகத்துக்கும் நம்ம நன்றி சொல்லணும். அதற்கு காரணமாக இருக்கக்கூடிய தமிழக முதல்வருக்கும் நம்ம நன்றி சொல்லணும். ஃபாரஸ்டில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கும் நம்ம நன்றி சொல்றோம். நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு வீடியோவில் மற்றும் ஒரு இடங்களில் மரங்களை நடும்போது சந்திக்கிறேன். நன்றி, வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள்.